நான் ஒரு 20 ஆண்டுகளுக்கு மேலா சிறுநீரக கல் பாதிப்பால அவதிப்பட்டு வந்திருக்கேன். ஒரு கட்டத்தில் 3 பெரிய சிறுநீரக கற்கள் எனது சிறுநீர் பையில இருந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துறது. அப்போ அறுவை சிகிச்சை ஒன்றுதான் வழி அப்படிங்கிற சூழல்ல நண்பர் ஒருவரும் நெருங்கிய குடும்பத்தினர் சிலரும் சொன்ன ஒரு இயற்கை வைத்தியத்தை ஒரு நாள் மேற்கொண்டேன். அந்த வைத்தியம் அதிர்ஷ்டவசமாக அந்த கற்களை உடைத்து சிறுநீர் பாதை வழியாக வெளியேற்றி என்னுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வை ஏற்படுத்தினது. அப்படி என்ன வைத்தியத்தை நான் பின்பற்றி ஒரே நாளில் பல ஆண்டுகள் தொடர்ந்து வந்த பாதிப்பிலிருந்து விடுபட்டேன் அப்படிங்கிற விஷயத்த என்னுடைய சொந்த அனுபவத்தை ஒரு சில ஆதாரங்களோட இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு விளக்க இருக்கிறேன். இந்த தலைப்பை பார்த்ததுமே சிறுநீரக கற்களால் பாதிக்கப்பட்டவங்க தான் பெரும்பாலும் இந்த வீடியோவை பார்ப்பதற்கு வாய்ப்பு அதிகம். ஒரு சில பேர் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டிருந்தாலும் கூட திரும்பவும் சிறுநீரக கற்கள் வராமல் தடுக்கிறதுக்காக இத்தகைய வீடியோக்களை பார்ப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு. எது எப்படி இருந்தாலும் உங்க உடல் நலத்துல அக்கறை கொண்டவராக நீங்க இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய சூழல்ல முழுமையாக பார்த்துவிட்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நான் மேற்கொண்ட இந்த இயற்கை வைத்தியம் எல்லோருக்கும் பலனளிக்குமா அப்படிங்கிற விஷயம் பற்றிய விரிவான ஆய்வுகள் இன்றைய சூழல்ல தேவைப்படுது. அது பற்றிய அதிகாரப்பூர்வ ஆய்வுகளை மருத்துவ உலகம் நடத்துறதும் இன்றைய சூழல்ல அவசியமாக இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு இந்த சிகிச்சை பலன் அளிச்சது. அதனால இன்றைய பல்வேறு மருத்துவ முறைகளையோ நவீன மருத்துவத்தையோ குறைத்து மதிப்பிடும் எண்ணம் எனக்கு ஒருபோதும் கிடையாது. உண்மையில் என்னுடைய தொடர் பாதிப்பின் போது அவசர காலங்களில் ஆங்கில மருத்துவமும் சித்த மருத்துவமும் தான் என்னை பல நேரங்களில் மீட்டெடுத்திருக்கு. அதை இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கக்கூடிய நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்போ நாம இந்த வீடியோ விஷயத்துக்கு வரலாம். பெரும்பாலும் சிறுநீரக கற்களால அவதிப்படுறவங்க ஆண்களாகத்தான் இருக்காங்க. பெண்களுடைய எண்ணிக்கை மிக குறைவு. குறிப்பா வெயில்ல அலைபவர்கள், சரிவர நீர் அருந்தாதவர்கள், உடல் ரீதியான உணவு ரீதியான காரணங்களால சிறுநீரக கல் மற்றும் சிறுநீரக நோய் தொற்றுக்கு ஆளாவது உண்டு. ஒரு ஆய்வின்படி இந்திய மக்கள் தொகையில 12% பேருக்கு சிறுநீரக கற்கள் இருப்பதாக கணக்கிடப்பட்டிருக்கு. அவர்களில் 50% பேர் சிறுநீரக செயலிழப்பு இல்லாட்டி கடுமையான நோய் தொற்றுக்கு ஆளாகிறதும், வட இந்தியாவில் மட்டும் 15% பேர் சிறுநீரக கல் பாதிப்பை சந்தித்து வருவதும் தெரிய வந்திருக்கு. சிறுநீர்ல கால்சியம், ஆக்சலேட், பாஸ்பரஸ், யூரிக் அமிலம் இது போன்ற தாதுக்கள் அதிகமாக இருப்பதும், சிட்ரேட் போன்ற கல் உருவாவதை தடுக்கும் சில மூலக்கூறுகள் குறைவாக இருப்பதும், போதுமான அளவு நீர் அருந்தாமல் இருப்பதும், சோடியம் மற்றும் புரதம் அதிகம் உள்ள உணவுகளை தொடர்ந்து உட்கொள்வதும், உடல் பருமன் போன்ற காரணங்களால் சிறுநீரக கல் உருவாவதாக மருத்துவர்கள் சொல்றாங்க. சிறுநீர்ல அதிக அளவு கால்சியம், ஆக்சலேட் மற்றும் பாஸ்பரஸ் இருக்கிறதால சிறுநீரக கற்கள் உருவாகுது. சிறுநீர்ல இந்த தாதுக்கள் பொதுவாக இருக்கு. ஆனா இவை குறைந்த அளவில் இருக்கும்போது எந்த பிரச்சனையையும் நமக்கு ஏற்படுத்துறதில்லை. ஆனால் இவை அதிகரிக்கும் போதுதான் இரத்த சுத்திகரிப்பின் போது சிறுநீரகத்தில் இத்தகைய கற்களை உருவாக்கி சிறுநீரக சுத்திகரிப்பு பகுதி முதல் சிறுநீர் பை வரையிலான பாதை வரைக்கும் தங்கி நமக்கு தாழ முடியாத வலியையும் நோய் தொற்றையும் உருவாக்குது. இதையும் மருத்துவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காங்க. இந்த சிறுநீரக கற்கள் பாதிப்பு இருக்கிறவங்க சிறுநீர் கழிக்கும் போது தாழ முடியாத வலி ஏற்படும். சிறிது நேரத்துல முதுகு, இடுப்பின் பின்புறத்துல இடதுபுறம் வலதுபுறமும் வலி ஏற்படும். சில நேரங்கள்ல இடுப்பை சுற்றிலும் வலி காணப்படும். ஒரு சில பேருக்கு தொடர்ந்து மலம் கழிக்க வேண்டும் என்ற உணர்வும் சிறுநீர் கழிக்கும் போது கடுமையான எரிச்சலையும் ஏற்படுத்துறதும் உண்டு. வலி தாழ முடியாத நிலையில வலி நிவாரணிகளையும் கல் கரைப்பதற்கான மருந்துகளையும் மருத்துவர்கள் பரிந்துரை செய்கிறதோ, உட்கொள்ளக்கூடிய மருந்துகளால் சிறுநீரக கற்கள் கரையாமல் 6 முதல் 8 மில்லி மீட்டர் அளவுக்கு மேல் ஒன்றுக்கும் மேற்பட்ட கற்கள் தோன்றி நோய் தொற்றை உருவாக்கும் போது அறுவை சிகிச்சைக்கு பரிந்துரைப்பதும் கூட இன்றைக்கு வழக்கத்தில் இருக்கு. இத்தகைய பாதிப்பை பல நேரங்களில் நான் அனுபவிச்சிருக்கேன். ஆண்டுதோறும் கோடைக்காலம் தொடங்கிட்டா போதும் எனக்கு சிறுநீரகங்கள் பாதிப்பும் சிறுநீரக பாதையில நோய் தொற்று ஏற்பட்டு கடுமையான காய்ச்சல் வரைக்கும் கொண்டு போய் விட்டுடும். இது எனக்கு வாடிக்கையான ஒன்றாவே சில ஆண்டுகள் மாறி போயிருந்தது. இந்த சிறுநீரகக்கல் பாதிப்புக்கு என்னுடைய பணியும் நான் உடல் நலத்துல தொடர்ந்து அக்கறை காட்டாமல் இருந்ததும் கூட காரணமாக இருந்திருக்கலாம். ஒரு பிரபல நாளிதழில் விழுப்புரம் மாவட்ட நிருபராக பணியில சேர்ந்து சில ஆண்டுகள் கழித்து வேலூர் மாவட்ட நிருபராக பணியிட மாற்றம் செய்யப்படுறேன். அப்போ 2002ஆம் ஆண்டு கோடை காலத்துல முதன் முறையாக இனம் புரியாத வலி இடுப்பை சுற்றி ஏற்பட்டது. எனக்கு தெரிந்த நீண்டகால அனுபவமிக்க ஆங்கில மருத்துவர் ஒருத்தரை போய் பார்த்தேன். சிறுநீரக கற்கள் இருக்க வாய்ப்பு இருக்கிறதாக அவர் சொல்லி மருந்து மாத்திரைகளை எழுதி கொடுத்தார். அந்த மருந்து மாத்திரைகளை சாப்பிட்டேன்னா சில நாட்கள்ல சகஜ நிலைக்கு திரும்பினேன். அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை மறந்து போயிட்டேன். இப்படியே 2006ஆம் ஆண்டு வரைக்கும் கோடை காலத்துல சில நாட்கள் சிறுநீரக பாதையில நோய் தொற்று ஏற்படுறதும், சிறுநீரக பாதையில கல் இருப்பதற்கான அறிகுறிகள் காரணமாக அதற்கான மருந்துகளை மருத்துவர் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்றதும் தொடர்ந்து வந்தது. 2007ஆம் ஆண்டுல இதே பாதிப்பு கூடுதலாகவே எனக்கு தெரிந்த ஆங்கில மருத்துவர் தன்னுடைய கிளினிக்ல இரு சிறுநீரகங்களையும் ஸ்கேன் செய்து பார்த்தார். இரு சிறுநீரகங்களையும் மணல் மணலாக ஆங்காங்கே கற்கள் காணப்படுது. இதெல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு ஆண்டுதோறும் தேங்கி கற்களாக மாறி பாதிப்பை ஏற்படுத்திட்டு வருது அப்படின்னு தெளிவுபடுத்தினார். இதனால இதுக்கு நிரந்தர தீர்வு சித்த வைத்தியத்துல இருக்கிறதா சில பேர் சொல்றதை கேட்டு ஒரு பிரபல சித்த மருத்துவரை போய் அணுகினேன். அவர் தூள் வடிவிலான மருந்தை கொடுத்து அதை தொடர்ந்து 3 வேளையை சாப்பிட சொன்னாரு.
அது எனக்கு நிரந்தர தீர்வாக அமையாம போனது. இப்படி 2007லிருந்து 2013ஆம் ஆண்டு வரைக்கும் கோடைக்காலம் வந்துட்டுனா சிறுநீரகல் பாதிப்பு, உடனடியாக ஸ்கேன் செய்வது, அதற்குரிய ஆங்கில சித்த மருந்துகளை எடுத்துக்கொள்வது அப்படின்னு என்னுடைய காலத்தை கழிச்சிட்டு இருந்தேன். 2014ல முன்பை விட அசாதாரண வலி ஏற்பட்டதால அவசரமாக ஒரு பிரபல தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு செல்ல நேர்ந்தது. IVU என அழைக்கப்படக்கூடிய இன்ட்ராவெனஸ் யூரோகிராம் டெஸ்ட் எடுத்து பெரிய அளவிலான கற்கள் 3 இருக்கிறதாக அடையாளப்படுத்தப்பட்டு அறுவை சிகிச்சை அரங்குக்கு செல்ல தயாரான போது என்னுடைய இரத்த அழுத்தம் மிக மிக அதிகமாக இருந்ததால அறுவை சிகிச்சை தேதி தள்ளி வைக்கப்பட்டது. திரும்பவும் வலி நிவாரணிகள், உயர் ரத்த அழுத்தம் குறையறதுக்கான மருந்துகள் தரப்பட்டு 2 வாரங்களுக்கு பிறகு திரும்பவும் அதே மருத்துவமனைக்கு போனேன். மீண்டும் அதே நிலைதான். அதாவது இதய துடிப்பு மிக அதிகமாக இருந்தது. இதய துடிப்பு அதிகமாக இருந்ததால அறுவை சிகிச்சை தவிர்க்கப்பட்டு மருந்துகளை தொடர்ந்து எடுத்துட்டு வர அறிவுறுத்தப்பட்டேன். இப்படி 2 கோடை காலங்களை சமாளிச்ச நிலையில 2017ல என்னுடைய பணியிடம் நாகப்பட்டினமாக மாறி போச்சு. அப்போ திரும்பவும் சிறுநீரக பாதையில எரிச்சலும் சிறுநீர் கழிக்கிறதுக்கு மிகுந்த சிரமம் ஏற்பட்டதால திருச்சியிலிருந்து வாரம் இருமுறை நாகப்பட்டினத்திற்கு வந்து செல்லக்கூடிய சிறப்பு மருத்துவர் ஒருத்தரை பார்த்தேன். பரிசோதனையில சிறுநீர் பையில ஒரு சிறிய கோழிக்குண்டு அளவுக்கு சிறுநீரகல் ஒருங்கிணைஞ்சி சிறுநீர் பாதையை அடைச்சிருக்கிறது தெரிய வந்தது. அவரும் அறுவை சிகிச்சை தான் ஒரே வழி, இனிமே காலம் கடத்தாதீங்க அப்படின்னு எச்சரித்து திருச்சியில அறுவை சிகிச்சை செய்யறதுக்காக தேதி குறிப்பிட்டு நோய் தொற்று மற்றும் வலி நிவாரணத்துக்கு மருந்துகளை கொடுத்து அனுப்பிச்சார். நான் பணிபுரியக்கூடிய அலுவலக கட்டடத்துக்கு கீழே ஒரு மருந்து கடை இருந்தது. அந்த மருந்து கடைக்கு தான் நான் அடிக்கடி சென்று மருந்துகளை வாங்குறது வழக்கம். அந்த வகையில அந்த மருந்து கடைக்கு டாக்டர் எழுதி கொடுத்த சிலிப்பை கொண்டு போய் கொடுத்து மருந்து வாங்க போன போது அங்கு ஒரு நல்ல நண்பராக பழகி வந்த ஒருத்தர் தன்னுடைய உறவினர் ஒருத்தர் பீன்ஸ் வைத்தியம் அப்படிங்கிற ஒரு முறையை பின்பற்றினதாகவும் சில மணி நேரத்துல கல்லு உடைஞ்சி சிறுநீர் பாதையில வந்துட்டதாகவும் நீங்களும் முயற்சி பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொன்னார். அதற்கான செய்முறையை கூட என்கிட்ட சொன்னார். இதை நான் வீட்டுக்கு வந்து சொன்னபோது குடும்பத்தினர் சில பேரும் இந்த வைத்தியம் பற்றி கேள்விப்பட்டதாக சொன்னார். நானும் என்னுடைய கடைசி முயற்சியில இறங்கினேன். உடனடியாக ஒரு 400 கிராம் பீன்ஸை அருகில் இருக்கிற கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து வச்சேன். மறுநாள் அலுவலகத்துக்கு லீவ் போட்டேன். அதிகாலை 5 மணிக்கு எழுந்து பீன்ஸை கழுவி விதைகளை நீக்கிவிட்டு மிக சிறிய சிறிய துண்டுகளாக நறுக்கி ஒரு அகலமான பாத்திரத்துல போட்டு 2 லிட்டர் தண்ணீரை ஊற்றி மெல்லிய தீயில சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக அதை வேக வச்சேன். அதுல மீதம் 1.25 லிட்டர் நீரோடு பீன்ஸ் நன்றாக வெந்திருந்தது. இந்த கலவையை மிக்சியில போட்டு நல்லா கூழாக்குனேன். இந்த கூழ் சுமார் ஒரு 4 டம்ளருக்கும் கூடுதலாக இருந்தது. வெறும் வயிற்றுல முதல் டம்ளர் கூழை குடிக்கிறதுக்கு ரொம்பவும் சிரமப்பட்டேன். ஆனா சிறுநீரக கல்லால வந்து செல்லக்கூடிய வலியை நினைச்ச போது அடுத்தடுத்த டம்ளர் கூழை சாப்பிடுறது எனக்கு ஒன்றும் சிரமமாவே இல்லை. சுமார் 25 நிமிடங்கள்ல கூழ் அனைத்தும் வயிற்றுக்கு போனது. அதை தொடர்ந்து அடுத்த 3 மணி நேரத்திற்கு மணிக்கு 1 லிட்டர் வீதம் சிறு சிறு இடைவெளி விட்டு வயிறு முட்டை தண்ணீர் குடிக்க ஆரம்பிச்சேன். இடையிடையே சிறுநீர் கழிக்கவும் தொடங்கினேன். வழக்கமான எரிச்சலோடு தான் சிறுநீர் போனது. இந்த சிகிச்சையில சிறுநீரகத்துல உள்ள கல் உடைந்து சில மணி நேரத்துல சிறுநீருடன் வெளியில வந்துரும், அதனால சிறுநீரை ஒரு கப்புல பிடிச்சி பாருங்க அப்படின்னு அந்த நண்பர் எனக்கு ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தார். ஆனா நான் 12 மணி நேரம் நான் தொடர்ந்து பல முறை சிறுநீர் கழித்தும் 12 மணி நேரம் கழித்தும் எனக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சியது. அவர் சொன்னது போல கல் எதுவும் வரல. காலையில இருந்த நம்பிக்கை மாலையில எனக்கு முற்றிலும் தகர்ந்து போனது. விரக்தி அடைஞ்ச நான் வழக்கமா மாலை 4 மணிக்கு அலுவலகம் செல்லக்கூடிய நான் அன்றைக்கு விடுமுறை எடுத்திருந்தாலும் அதை ரத்து செஞ்சுட்டு மாலை 6 மணிக்கு அலுவலகத்துக்கு போனேன். இரவு 9 மணி அளவுல சிறுநீர் கழிக்க போன போது எரிச்சல் குறைஞ்சிருந்தது. அதோட சிறுநீர் கழிக்கும் போது ஏற்படக்கூடிய தடை சற்று குறைவாக இருந்தது போன்ற ஒரு உணர்வும் இருந்தது. சுமார் ஒரு அரை மணி நேரம் கழித்து திரும்பவும் சிறுநீர் உபாதை ஏற்பட்டதோட இனம் புரியாத ஒரு கடுமையான உறுத்தல் சிறுநீர் வெளியேறக்கூடிய பாதையில ஏற்படுறத உணர்ந்து அவசரமா பாத்ரூமுக்கு போய் நான் ஒரு பிளாஸ்டிக் கப்பில் சிறுநீரை பிடிக்க முயற்சி பண்ணேன். அவ்வளவுதான், உடல் முழுக்க ஒரு திடீர் அதிர்வு, ஒரு வினாடி தாழ முடியாத வலி, சிறுநீர் பாதை வழியாக வேகமாக ஏதோ ஒரு பொருள் கப்பில் விழுந்ததோடு சிறிது ரத்தம் கலந்த சிறுநீரும் வெளியேறி என்னை பயமுறுத்தினது. சிறுநீரை வடிகட்டி பார்த்தபோது 3 கற்கள் சற்று அளவில் பெரிதாகத்தான் இருந்தது. இது எப்படி சிறுநீர் வெளியேறக்கூடிய பாதை வழியாக எப்படி வந்தது அப்படிங்கிற ஆச்சரியம் ஒரு பக்கம் இருந்தா கூட, இன்னொரு புறம் இது நாள் வரைக்கும் நம்மளை வாட்டி வதைச்ச சிறுநீர் கற்கள் எப்படியோ உடைஞ்சு போயிட்டு அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் ஒரு புறம் ஏற்பட உடனடியாக அந்த கற்களை கவர்ல பத்திரப்படுத்தினேன். அதிகாலை 2 மணிக்கு வீடு திரும்பினா இந்த விஷயத்தை என் மனைவி கிட்ட சொன்னபோது அவராலும் கூட நம்ப முடியல. மறுநாள் மட்டும்தான் சிறுநீர் பாதையில வலி இருந்தது. அதற்கு மறுநாள் அந்த வலி முற்றிலும் மறைஞ்சு போச்சு. பத்திரப்படுத்தி வைத்திருந்த கற்களை ஏற்கனவே அறுவை சிகிச்சைக்கு நாள் குறித்து தந்த மருத்துவரை சந்திச்சு காண்பிச்சேன். அவருக்கு என்னை விட அதிகமாக ஆச்சரியம் வந்தது. பரவாயில்ல சார், நீங்க அதிர்ஷ்டசாலி அப்படின்னு சொன்ன அவர் இந்த கற்களை பரிசோதனை கூடத்துல கொடுத்து எந்த வகையான கல் அப்படிங்கிறத பரிசோதிச்சுட்டு வாங்க, அதுக்கு தகுந்த உணவு முறையை நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. அவருடைய அறிவுறுத்தல் படி நாகையில இருக்கிற ஒரு பரிசோதனை கூடத்துல இந்த கற்களில் ஒன்றை ஆய்வுக்காக கொடுத்த அந்த அறிக்கைப்படி அந்த கல் யூரிக் அமில கற்கள் அப்படின்னு உறுதி செய்யப்பட்டது. திரும்பவும் அந்த மருத்துவரை சந்திச்ச போது அந்த யூரிக் அமில கற்கள் வராமல் தடுக்கிறதுக்கான சில உணவு முறைகளை சில காலம் தொடர்ந்து பின்பற்ற அறிவுரை வழங்கி ஒரு குறிப்பேடையும் கொடுத்து உதவினார். இதுதான் நான் சிறுநீரக கற்களுக்காக கடைசியாக பார்த்த மருத்துவர். 2017க்கு பிறகு 8 ஆண்டுகள் கடந்து போய்விட்டன. என்னை சிறுநீரக கல் பாதிப்பும் சிறுநீரக நோய் தொற்றும் இதுவரை பாதிக்காமல் கவனமாக இருந்து வரேன். என்னுடைய இந்த அனுபவத்தின்படி சிறுநீரக கல் பாதிப்பை சந்திக்கிறவங்க தொடக்கத்திலேயே சரியான மருத்துவ சிகிச்சை மேற்கொள்றது உடல் நலத்துக்கும் மனநலத்துக்கும் பாதுகாப்பானதாக இருக்கும். ஒரு முறை சிறுநீரக கல்லால பாதிப்பை சந்திச்சவங்க மருத்துவர்களுடைய ஆலோசனைப்படி சில நடைமுறைகளை கண்டிப்பாக பின்பற்றுவதும் பாதுகாப்பானதாக இருக்கும். தண்ணீர் அதிகமாக குடிக்கணும். சிறுநீரக கற்களை ஏற்படுத்த வாய்ப்புள்ள சில உணவுப் பொருட்களை தவிர்க்கணும். கடுமையான உடற்பயிற்சியை மேற்கொள்வதை தவிர்க்கணும். மிதமான உடற்பயிற்சியை கண்டிப்பாக செய்யணும். அதிகமான உப்பு இல்லாட்டி சர்க்கரையை சேர்க்கிறத தவிர்க்கணும். ஆண்டுக்கு ஒரு முறையாவது சிறுநீரக பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அடுத்து 20 ஆண்டுகளுக்கு மேலாக கிட்ட பார்வை தூர பார்வை குறைபாடு காரணமாக கண்ணாடி அணிந்திருந்த நான் ஒரு எளிய பயிற்சியை தினமும் 5 நிமிடம் வீதம் 3 மாதங்கள் மேற்கொண்டு அந்த இரு பார்வை குறைபாடுகளையும் போக்கி கடந்த ஓராண்டாக கண்ணாடி அணிவதில் இருந்து விடுபட்டிருக்கிறேன். விரைவில் அந்த வீடியோவை உரிய ஆதாரங்களுடன் வெளியிட இருக்கிறேன். இந்த வீடியோவை பார்க்கிற நீங்க ஒருவேளை இத்தகைய பீன்ஸ் வைத்தியத்தை மேற்கொண்டு பலன் அடைந்திருந்தாலும் அல்லது அந்த வைத்தியத்தால் எந்த பலனும் கிடைக்காமல் போயிருந்தாலும் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. இது மற்றவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பயனுள்ளதாக உங்களுக்கு இருந்தால் லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. வாங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.